முதல் மேட்சுக்கு முன்பே வெற்றியை உறுதி செய்த சிஎஸ்கே மும்பை அணிக்கு பயங்கர ட்விஸ்ட் கொடுத்த தல தோனி மும்பை அணியின் மொத்த திட்டமும் ஓவர் மைண்ட் கேமை தொடங்கிய சிஎஸ்கே அதாவது இன்று முதல் ஐபிஎல் போட்டிகள் தொடங்க இருக்கிறது பலரும் எதிர்பார்த்து வந்த பதினெட்டாவது ஐபிஎல் சீசன் இன்று முதல் தொடங்குகிறது இன்றைய முதல் போட்டியில் கொல்கத்தா அணியும் கே கேஆர் அணியும் மோதுகிறது கொல்கத்தாவில் உள்ள ஈடன் கார்டன் மைதானத்தில் வைத்து இந்த போட்டி தொடங்குகிறது ஆனால் இதில் உள்ள உச்சக்கட்ட சோகம் என்னவென்றால் இந்த வருட ஐபிஎல்லின் முதல் போட்டி நடப்பதே கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது ஏனென்றால் கொல்கத்தாவில் இன்று மழை பெய்யும் வாய்ப்பும் அதிகம் என்றும் வானிலை அறிக்கைகள் வெளிவந்துள்ளது அதே போல இப்போது கூட அவ்வப்போது மழை நிற்பதும் பெய்வதுமாக இருந்து வருகிறது ஆகையால் இன்றைய போட்டி நடைபெறுவதில் பெரும் சிக்கலும் இருக்கிறது ஆனால் இந்த போட்டி நடைபெறுகிறதோ இல்லையோ கண்டிப்பாக நாளைய தினம் மும்பை மற்றும் சிஎஸ்கே அணிகள் மோதும் போட்டி உறுதியாக நடைபெறும் அந்த போட்டி நடைபெறுவதில் எந்த சிக்கலும் இருக்கப் போவதில்லை அதாவது மழையால் எந்த சிக்கலும் இருக்கப் போவதில்லை ஆனாலும் கூட இந்த போட்டி நடைபெற்றால் அது மும்பை அணிக்குத்தான் பயங்கர சிக்கலாக இருக்கப் போகிறது அதற்கு காரணம் நம்ம தலை தோனிதாங்க ஏன்னா நாளைய தினம் சிஎஸ்கே மற்றும் மும்பை அணிகள் மோதும் இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு இந்த இரு அணி ரசிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த ஐபிஎல் ரசிகர்கள் பலரும் எதிர்பார்த்து வரும் போட்டியாக இருக்கிறது ஏனென்றால் இந்த ஐபிஎல் சீசனின் முதல் போட்டியான எப்படி முதல் போட்டியான ஆர்சிபி மற்றும் கே கேஆர் அணிகள் மோதப்போகும் போட்டிக்கான டிக்கெட்டுகள் ஆன்லைன் விற்பனையில் பதினைந்து நாட்களுக்கு முன்பே தொடங்கியிருந்தது ஆனால் இப்போது கூட இந்த போட்டிக்கான டிக்கெட்டுகள் ஆன்லைனில் விற்பனையாகாமல் இருந்து வருகிறது ஆனால் அதே சமயம் நம்முடைய சிஎஸ்கே மற்றும் மும்பை அணிகள் மோதும் நாளைய போட்டியின் டிக்கெட்டுக்கான விற்பனை தொடங்கிய அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே அனைத்து டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்துவிட்டது ஆக இதிலிருந்தே தெரிய வரும் ஒட்டுமொத்த ஐபிஎல் ரசிகர்களும் இந்த போட்டிக்காக எந்த அளவு வெறித்தனமாக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று அப்படிப்பட்ட இந்த போட்டிக்கு முன்பே கிட்டத்தட்ட சிஎஸ்கே அணியின் வெற்றியை உறுதி செய்துவிட்டார் விட்டார் நம்ம தல தோனி அதாவது இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பே கிட்டத்தட்ட சிஎஸ்கே அணியின் வெற்றியை உறுதி செய்துவிட்டார் நம்ம தல ஆமங்க சமீபத்தில் வந்த தகவலின்படி நம்ம சிஎஸ்கே ஓப்பனரான டிவான் கான்வேவுக்கு சில உடல்நல பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் ஆகவே இவருக்கான மாற்று வீரரை கைவசமாக தேர்வு செய்து வைத்து கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறது சிஎஸ்கே நிர்வாகம் அப்போது இது குறித்து தல தோனியிடம் விவாதித்த போது தல தோனி இங்கிலாந்தின் அதிரடி பேட்ஸ்மேன் பேர்ஸ்டோவை மாற்று வீரராக சிஎஸ்கே அணி தக்க வைப்பதற்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார் இப்படி செய்வதால் சிஎஸ்கே அணிக்கு எதிராக முதல் போட்டிக்காக மும்பை அணி போட்டு வைத்திருக்கும் அனைத்து திட்டங்களும் திடீரென மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படும் ஆகவே தற்போது வந்த இந்த தகவல் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் டிவான் கான்வேவுக்கு மாற்று வீரராக இங்கிலாந்து அணியின் அதிரடி மன்னன் பேர் ஸ்டோவ் சிஎஸ்கே அணியில் இணைய உள்ளது குறிப்பிடத்தக்கது சரி நீங்கள் சொல்லுங்கள் ஒருவேளை தற்போது வந்த இந்த தகவல் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சிஎஸ்கே நிர்வாகம் எடுத்திருக்கும் இந்த ஒரு முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்